சர்க்குருவே சரணம். பகவான் சில நேரங்களில் சினிமா பாடல்களெல்லாம் பாடுவாங்க. குறிப்பாக எம்ஜிஆர் பாட்டுனா அது சாமி நல்லா விரும்பி பாடுவாங்க. என்னடா சாமி எம்ஜிஆர் பாட்டு பாடுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க எல்லாரும். எம்ஜிஆர் பாட்டுன்னு இல்லை, அதிக கருத்துள்ள வரிகள் உள்ள பாடல்கள் பாடுவாங்க. ஏன் இப்படி பாடுறாங்கன்னா, அவங்க சொல்ல வர்ற விஷயத்தை சூட்சமமான முறையில் நமக்கு சொல்லுவாங்க பரிபாஷையில். அது நமக்கு சில நேரத்தில் புரியாது. பரிபாஷை புரியாத சிலருக்கு என்ன செய்வாங்கன்னா, பாட்டு பாடியாவது புரிய வைப்போம்னு புரிய வைப்பாங்க. அந்த பாட்டு பாடியும் புரியாத ஆட்கள் நிறைய இருக்காங்க, என்னைய மாதிரி ஆட்கள். என்ன பண்ணுறது, சில விஷயங்களை நமக்கு நம்மளை நம்பி இருக்கவங்களுக்கு சொல்லணும். ரகசியத்தை சொல்லக்கூடாது சட்டம், அதை மீறி சொல்லணும். அதுக்காக சாமி பாட்டு பாடி காட்டுவாங்க, பரிபாஷையில் பேசுவாங்க. அப்படியும் புரியாத என்ன மாதிரி மடையங்களுக்கு புரிய முடியுமா கூப்பிட்டு வச்சு நேரே சொல்லிடுவாங்க. ஏன்னா நம்ம நம்பி இருக்கிறது பகவானை, அவருக்கு நாம் என்னத்தை கொடுக்க போகிறோம்? ஒரு முறை சாமி சொன்னாங்க, இவங்க நமக்கு என்னத்தை செய்ய போகிறாங்க அப்படின்னாங்க. நான் யோசித்து பார்த்தேன், சாமிக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த உலகமே அவங்க உலகம். இங்கே இருக்க எதெல்லாம் நமக்கு அதிசயம் சொல்கிறோமோ அதெல்லாம் அவங்க போட்ட பிச்சை. இதைத்தான் எடுத்து நம்ம கொடுக்க போகிறோம். அவங்க படைத்த உலகத்தில் இருக்கிற பொருளை தான் எடுத்து கொடுக்க போகிறோம். அது தங்கமாக தானே, வைரமாக தானே, எதுவாக தானே. அதனால் சாமிக்கு நம்மளிருந்து கொடுக்குறது எதுவுமே கிடையாது. அவங்களுடைய உலகம் இந்த உலகம். அப்போ அன்பு அது மட்டும்தான் நம்மளுடையது. அந்த அன்பை மட்டும் சாமிக்கு கொடுப்போம். அவரை எந்த நேரம் நினச்சிட்ருப்போம். அவரை நினச்சா இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமேலேயும் அன்பு வர மாதிரி நம்மளை மாற்றுவாங்க. அதுக்காகத்தான் சாமி எல்லாருமேலேயும் அன்பாருங்கிறாங்க. அந்த அன்பை சாமி மேலே காட்டினோம்னா நம்ம கொஞ்சமாக மாற்றம் அடைஞ்சு எல்லாரு மேலேயும் காட்டுற மாதிரி நம்ம வந்துடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவோம். பகவான் எந்த நேரத்துலையும் நமக்காக உதவுறத, அவங்களுக்காக நம்ம அன்பு காட்டுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. இது நீங்கள் எங்களுக்கு செய்கிற பெரிய உதவி. சர்க்குருவே சரணம்.